வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம sign of affection அனிமோட எபிசோட் செவன் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோம் நம்ம நம்ம இச்சுவோமி வந்துட்டு யுக்கிக்கு கம்போடியா தான் ஃபர்ஸ்ட் ஸ்டாப் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் அனுப்பியிருப்பான். அடுத்தே வந்து யுக்கி ட்ரெயினில் போகும்போது இச்சுவோமி கம்போடியாவுக்கு போயிருப்பானோ என்னவோ அப்படின்னு அவங்க முன்னாடி அனுப்புன மெசேஜ் எல்லாத்தையும் படித்து பார்த்துக்கிட்டு இருக்கும். அப்போ நானும் கம்போடியாவுக்கு போகணும் எப்படியாவது, அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், ஒரு வேலையை வாங்கணும் அப்படின்னு வேலை நடக்கிற இடத்துல ஏதோ ஒரு இடத்துக்கு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணும். பார்த்தா அந்த அம்மா மாஸ்க் போட்டு வாயை மூடி சுத்தம் என்னால் லிப்ஸை ரீட் பண்ணவே முடியலை போச்சு அப்படின்னு நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு பர்கர் கிங் பார்க்குமா. இங்கே தானே மடோக்கச்சன் சின்ன வயசுல எப்படியாவது நான் இந்த வேலையை வாங்கியே தீருவேன், வாங்குவேன் வாங்குவேன் அப்படிங்கிற மாதிரி வீராவசியத்தோட பேசி அந்த வேலையும் வாங்கிடுச்சு. பேசாம மடோக்கச்சன் கிட்டேயே கேட்போம் அப்படின்னு அவளுக்கு மெசேஜ் பண்ணா பார்த்தா என்ன டக்குன்னு ரிப்ளை வருதுன்னு பார்த்தா யுக்கி தான் சி ரெண்டு தான் அவளுக்கு மெசேஜ் அனுப்பியிருப்பா. ஆ வேலை வேலை என்னை போட்டு படுத்தி எடுக்கிறானுங்க அப்படின்னா யுக்கி வந்து நீ வேலை பார்க்குறியா? ஆமாம் ரியல்டர் ஆஃபீஸில், சீக்கிரமா செக் ரெடி பண்ணு, ஆ அது ஸ்டோரேஜ் அப்படி இப்படின்னு அவளை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க, உனக்கு எந்த ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளு அப்படின்னு அங்கே வேலை பார்க்குறவன் சொன்னோன்னே ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி நம்ம ரின்சான் சொல்லியிருக்கோம். சரி நீ எதுவும் வேலை வாங்கிட்டியா அப்படிங்கிற மாதிரி யுக்கி கிட்ட கேட்டோன்னா இல்லை ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாளா. சரி இச்சுவோமி எப்போ வருவான்? ஸ்ப்ரிங் பிரேக் முடிச்சோன்னே தான், அதுவும் நிறைய கண்ட்ரீஸ்லாம் போனான். ஸோ பார்த்தியா உனக்கு ஃபாரினுக்கு போகிற ஒரு பாய் ஃப்ரெண்டு, அப்போ நான் உன்னை பாய் ஃப்ரெண்டுன்னு கூப்பிட்டுக்கலாமா என்ன? ம் கூப்பிட்டுக்கலாம் தான், நீங்கள் வந்ததுக்கப்புறம் உன் லவ்வை நல்லா டெவலப் பண்ணு, லவ்வா அப்படின்னுலாம் யுக்கி நினச்சிக்கிட்டு இருக்கும். ரின்சான் ஸ்ட்ராபெரியை நீட்டிகிட்டே இருக்கும். ஆ நல்லா இருக்குல்ல, ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி யுக்கி சொல்லும். அடுத்தே போயிட்டு அவளும் என்னென்னமோ ஒரு கம்பெனி பார்ட் டைம் ஜாபு அது இதுன்னு எல்லா இடத்துலையும் போய் ட்ரை பண்ணியிருக்கும். மடோக்கா கூட சொல்லும், அதாவது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஆனால் ட்ரை பண்ணிக்கிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி எல்லா கம்பெனிக்கும் போய் யுக்கி ட்ரை பண்ணும். பாவம் அவங்க எல்லாருமே எங்களால் உங்களை எடுக்க முடியாது, அன்ஃபார்ச்சுனேட்டாக ஆயிடுச்சு, இந்த மாதிரி நாங்கள் நான் வேற ஒரு பர்சன் எடுத்துட்டோம் சாரி அந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதாவது டிஸ் இவளோட டிசபிலிட்டியை கூட ஒரு பிரச்சனையாக கூட சொல்லுவாங்க. பாவம் யூக்கி எந்த வேலையுமே கிடைக்காதா வீட்டில் வந்து படுத்துக்கிட்டு சவா வேலை வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது என்னால் முடியலை அப்படிங்கிற மாதிரி படுத்திருக்குமா. அப்போ அவளுக்கு மெசேஜ் வரும். என்னன்னு பார்த்தா இந்த ஒய்ஷி தான், எங்கள் அக்கா வந்திருக்காங்க மியா உன்னை பார்க்கணுமா அப்படின்னோடனே அவங்க அக்காவா அப்படின்னு யுக்கியும் அவங்க அக்காவை பார்க்கறதுக்காக போகும். அவங்க அக்கா வந்தோடனே யுக்கி என்ன நினைக்கும்னா சின்ன வயசில் அவங்க அக்கா சைன்லாம் கற்றுக்கிட்டு என் கூட வந்து விளையாண்டுட்டே இருப்பாங்க அப்படின்னா அவங்க அக்கா பக்கத்தில் போனதுக்கப்புறம் ஹே யுக்கி என்ன நீ அழகாயிட்ட, உன் ஹேர் கலர் கூட எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னோடனே சைன் யூஸ் பண்ணு, ஆஹா ரொம்ப நாளாச்சுல்ல மறந்து போச்சு, ஔஷி நீ எனக்காக அவளுக்கு எல்லாத்தையும் சொல்லு சைனில் அப்படின்னோடனே நான் வந்து நர்சிங் ஹோமில் வேலை பார்த்துட்டு இருக்கேன், அங்கே ஒரு டெஃப் பர்சன் வந்தோடனே எனக்கு ஓ ஞாபகம் தான் வந்துச்சு யுக்கி அப்படிங்கிற மாதிரி அவங்க அக்கா சொல்லிகிட்டு இருக்கும். அடுத்து அவங்க அக்கா கூட நிறைய விஷயம் பேசிக்கிட்டே இருக்கும். அவங்க அக்காவும் ரொம்ப சந்தோஷப்படும். நம்ம யுக்கி கூட அழகாக சிரிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்க அக்கா வந்து என்ன நினைக்கும்னா யுக்கி நம்ம நிறைய பேசிட்டோம்ல, ஒய்ஷி எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks, திரும்பி இதை சொல்லிக் கொடு எனக்கு. ஆ உன் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடு, அப்பப்போ எனக்கு வீடியோ கால் பண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க அக்கா வந்து சொல்லிட்டு இருக்குமா. ஹே இந்த பாரு ஓஷி, நீ வந்து சைன் லாங்குவேஜை இன்னுமே கற்றுக்கிட்டே இருக்கிற போல இருக்கு, என்ன இதெல்லாம் அவள்கிட்ட டிரான்ஸ்லேட் பண்ண மாட்டியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கும். ஆ அப்படிங்கிற மாதிரி அவன் பார்த்துட்டே இருப்பான். அடுத்தே இங்கே பாரு யூகி, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா, நீ யாரையாவது லவ் பண்ணுறியா என்ன அப்படின்னு வேகமாக யூகி வந்து உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் பண்ணும். அதுவா நீ இன்னும் ரொம்ப அழகான மாதிரி எனக்கு தெரியுது ஆ அப்படின்னு யுக்கி பயங்கரமாக வெக்கப்பட்டுட்டே இருக்கும். எப்போனாலும் நீ என்கிட்ட பேசு அப்படிங்கிற மாதிரி அவங்க அக்கா சொல்லியிருக்கும். அடுத்தே வந்துட்டு இந்த பத்தியா இவன் உன் காலேஜ் தானே, இவனா நல்லா வேலை வாங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்குமா. சரி பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா வந்து கிளம்பி போயிடுமா. இந்த பக்கம் ஒய்ஷி கிட்ட இவன் மட்டும் வந்துட்டு ஹே ஒய்ஷி நீ இன்னமும் சைன் லாங்குவேஜ் கற்றுக்கிட்டு இருக்கியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ம் ஆமாம் நான் வந்து சைன் லாங்குவேஜ் இன்டர்பிரேட்டராக மாறணும்னு நினைக்கிறேன், நான் ரொம்ப அமேசிங் தானே அப்படின்னு கேட்டோன்னா, ஆமாம் ஆமாம் ரொம்ப பெரிய விஷயம், எப்பயுமே பொண்ணுங்க தான் இந்த மாதிரி சைன் லாங்குவேஜ் கற்றுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, நீ கற்றுக்கிறல்ல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னோடனே டக்குன்னு அவன் வாயை மூடிக்கிட்டு என்னை இன்னும் கொஞ்சம் பாராட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதான் அதுக்கு எப்படியும் புரியாதே. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு நம்ம யூகி கிளம்ப போகுமா. ஒரு நிமிஷம் நீ நீ இந்த அவனை பார்த்தியா எவனை அப்படிங்கிற மாதிரி கேட்கும். அதான் ஓ இட்சுவோமியா, அவனும் நீயும் ஃப்ரெண்ட்ஸா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம யூ கே யுக்கி கேட்டோன்னே, சி அவன் கூடலாம் நான் ஃப்ரெண்டாலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த யௌஷி கத்த ஆரம்பிச்சிருவான். அது நான் உன்கிட்ட இன்னொன்று ஒன்று கேட்கட்டுமா, நீ அவன் கூட எதுவும் தங்குறியா என்ன அப்படிங்கிற மாதிரி கீழே குனிஞ்சுக்கிட்டே சைன் பண்ணுவான். என்ன என்ன எக்ஸ்பிரஷன் கொடுத்து இவன் கேட்குறான், அதுவும் ஏன் கீழே குனிஞ்சுக்கிட்டே சைன் கொடுக்குறான் அப்படிங்கிற மாதிரி யுக்கி யோசிச்சுட்டு கீழே அப்படியே எட்டி பார்த்துட்டு இருக்கும். அது எதுக்காக நீ கீழே குனிஞ்சுக்கிட்டே சைன் பண்ணுற, அதெல்லாம் விடு, நீ முதல்ல அவன் கூட தங்குறியா இல்லையான்னு சொல்லு, நான் ஒன்றும் அவன் கூட தங்கலாம் இல்லை, இங்கே பாரு நீ ரொம்ப யோசிக்காத, அதே மாதிரி அந்த மாதிரி கேவலமான ஆள் கூடலாம் நீ பழகாத, அவன் ஏதாவது உன்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டா என்ன பண்ணுவா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒய்ஷி சொல்லிட்டு இருப்பான். நான் உன் சின்ன வயசு ஃப்ரெண்டாக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஔஷி சொன்னோன்னே யுக்கி என்ன நினைக்கும்னா, சின்ன வயசுல இருந்தே இந்த விஷயத்தை தான் ஔஷி என்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டே இருக்கான். அதாவது அவனை பொறுத்த வரைக்கும் என்னை யாரும் தப்பாக நினச்சிடக்கூடாது, என்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாதுங்கிறது தான். ஆனால் எனக்கு அந்த மாதிரிலாம் இல்லை, சரி அவன் எப்போ வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், அதை நான் கவனமாக தானே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி நினைக்கும். அடுத்து இந்த எம்மா வந்துட்டு ஏதோ ஒரு மெசேஜை பார்த்து பெருமூச்சு விட்டுட்டு இருக்குமா. அப்போ அவளுக்கு மேலே உள்ளவங்க என்னாச்சு எம்மா, ஏன் இந்த மாதிரி பண்ற, என்னது இது, உன் ஃப்ரெண்டு வந்து ஒரு வாரமாக உனக்கு மெசேஜே பண்ணலையா, பாரேன் ரிப்ளையே பண்ணாமல் இருக்கான், சரி விடு உன்னை பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக உன்கிட்ட வரதான் போறான், சரி வா ஏம்மா வேலை பார்க்கலாம் அப்படின்னு அவங்க கூட்டிட்டு போயிடுவாங்க. இங்கிட்ட யுக்கி வந்து இச்சுவோமி அனுப்புன மெசேஜ்லாம் பார்த்துட்டு இருக்கும். ஆ மறுபடியும் இச்சுவோமியை சுற்றி குழந்தைங்களா இருக்குங்கள, அழகா இருக்கு. அடுத்தே வந்து அவன் என்ன மெசேஜ் அனுப்பியிருப்பானா, யுக்கி எனக்கு சைன் லாங்குவேஜோட வீடியோ அனுப்புன்னு, உனக்கு அதுக்கெல்லாம் டைம் இருக்கா அப்புறம்னே, அதெல்லாம் நான் டைமை உருவாக்கிக்குவேன் நீ எனக்கு அனுப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி மேக்கப் போட்டு அடுத்து அனுப்புவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே நம்ம நான் பாட்டுக்கு டக்குன்னு கிளம்பி வந்துட்டேன், நம்ம இப்போ தான் டேட்டிங்லேயே இருக்கோம், அதனால உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த டைமாக இருந்தால் என்ன, எனக்கு உன் கூட இருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னோடனே, நான் வந்தோடனே உன்னை சிரிக்க வைக்கணும் சிரிக்க வைக்கணும், ஆனால் அங்கே வந்துட்டு திருப்பி என்னோட டம்மிலாம் நீ தொடக்கூடாது அப்படின்னோடனே, சரி தொடலை, நான் வேற எங்கேயாவது தொடலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம இச்சு கேட்பான். ஆ அது ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி சொல்லும். அப்போ நான் வந்ததுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் நான் டைமை இது பண்ணுறேன் ஒதுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இச்சுவோமி சான் நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிக்கும். இச்சு ட்ரிப்புக்கு போய் ஒரு மாதம் ஆகுது, ஆனாலும் அவங்க நடக்கிறதெல்லாம் எனக்கு சொல்லிக்கிட்டு இருக்கா. மச்சா புக்கான தாய்லாந்தில் நடந்த ஃபெஸ்டிவல், அப்புறம் வேற எங்கேயோ வந்து பேர்ட்ஸ்லாம் செல் பண்ணுறாங்க, நம்ம வேணும்னா அதை எடுத்து அப்படியே பறக்க விடலாம், அடுத்து கடைசியாக இந்தியாவுக்கு போனேன் அப்படின்னு எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே ஒரு மெசேஜ் வரும். பார்த்தா அவளை வந்து வேலைக்கு எடுத்துக்கல போல இருக்கு. ச்சே இப்போ இச்சு வந்து இங்கே வந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு நினைக்கும் போதே இச்சுவோமே வந்துட்டு எங்கே இருக்க அப்படிங்கிற மாதிரி மெசேஜ் அனுப்பியிருப்பா. நான் வந்துட்டேன், நம்ம ரெண்டு பேரும் லஞ்ச் சாப்பிட போவோமா அப்படின்னு வந்துட்டானா அப்படின்னு ட்ரெயினை திறந்தோன்னே வேக வேகமாக வெளியில ஓடி ஒருத்தவரை இடிச்சிட்டு போயிட்டு இருக்கும் புயல் வேகத்தில். இப்போ வந்திருப்பான், என்கிட்ட சொல்லவே இல்லை, டக்குன்னு வந்துட்டானே அப்படின்னு எங்க இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு வேகமா ஓடிட்டு இருக்கும் இந்த யுக்கி. அப்ப இச்சுவோமி வந்து இவ வந்து ஒரு ட்ராக்ல நின்றுட்டு இருக்கானா, அதுக்கு ஆப்போசிட் ட்ராக்ல அவன் நின்றுட்டு இருப்பான். டக்குன்னு அவளை பார்த்தோன்னே இப்படி கை காட்டுவானா, ஆ இச்சுவோமி சான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா யுக்கி நினைக்குமா. அப்ப அவன் அங்கிருந்தே யுக்கி நான் உன்னை ஹக் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இவளும் உடனே ம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடும். ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் பார்த்தா நடுவில் ஒரு ட்ரெயின் ஓட ஆரம்பிச்சிரும். ஆ ட்ரெயின் ஓடுனதுக்கப்புறம் அவன் பாட்டுக்கு நடந்து வருவானா. வந்தோடனே இவளுக்கு வந்து ஒரு மாதிரி ஷையாக இருக்கும். அந்த பக்கமாக ஒரு சீட்டை காட்டி அங்கே உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும். சொன்னதுக்கப்புறம் போய் அவனும் உட்காந்துருவானா. இவ சுற்றி முற்றி பார்த்துட்டு யாரும் இல்லைன்னொன்னே டக்குன்னு இப்படி கையை நீட்டி ஹக் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லும். பார்த்தா அவன் வந்து ஹக்கெல்லாம் பண்ண மாட்டான், ஸ்ட்ரெயிட்டாக கிஸ்ஸே பண்ணிடுவான். ஏ என்னது இது, கிசு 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 அப்படிங்கிற மாதிரி யுக்கியோட மண்டைக்குள்ள கிஸ்ஸா ஓடிக்கிட்டே இருக்கும். ஆ ஹக்கு ஹக்குன்னு தானே கேட்ட மாதிரி இருக்கு, என்னது இது கிஸ்ஸு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்குமா. அப்புறம்தான் அதாவது அதாவது கிஸ்ஸுக்கும் ஹக்குக்கும் அவங்களோட இதில் வந்து சேம் வவலாக தான் இருக்கும். ஓ அதனால தான் நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் போல இருக்குது அப்படின்னு நம்ம யுக்கி வந்து ஒரு மாதிரி ஆயிரும். அவன் டக்குன்னு கிஸ்லாம் பண்ணி முடிச்சோன்னே சரி இந்த பக்கம் போய் லஞ்சு சாப்பிடுவோமா, எங்கே சாப்பிடலாம் அப்படின்னு கேஷுவலாக நடந்துக்க ஆரம்பிச்சிருவான். என்னது இது, இவன் பாட்டுக்கு கேஷுவலாக நடந்துக்கிறான், எதுவுமே நடந்துக்காத மாதிரி, எதுவுமே நடக்காத மாதிரி, ஏன் இப்படி அடிக்கடி எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, என்னதான் இவன் என்கிட்ட ப்ளே பண்ணணும்னு நினைக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் யுக்கி யோசிச்சுட்டு இருக்கும். அடுத்து இந்த யுக்கி வந்துட்டு ஆ என் ஹார்ட்டே வெடிக்கிற மாதிரி இருக்குது, அதே மாதிரி கொஞ்சோன்னு இச்சுவோமிக்கு முடி வளர்ந்த மாதிரி இல்லை, டேன் கூட கொஞ்சம் அதிகமான மாதிரி இருக்குது, அதே மாதிரி அப்படின்னு அவனோட லிப்ஸையும் பார்த்துட்டு இருக்குமா. ஆ அமைதியாகணும் அமைதியாகணும்னா செய் செய்யா வருது எனக்கு அப்படின்னு நினச்சிட்டு இச்சுவோமி கொஞ்சம் வளர்ந்த மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும். அடுத்தே வந்துட்டு இந்த ஔஷி கூட ஒரு பொண்ணு இருக்கும்ல இசுமா, அந்த பொண்ணு வந்துட்டு யுக்கியா, ஆமாம் யுக்கி கூட போகிறது யாரு, சில்வர் முடி உள்ள வச்ச பையன் யாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இது யோசிச்சுட்டு இருக்கும். ஒருவேளை இந்த பொண்ணு வந்துட்டு ஔஷியை லவ் பண்ணுது, ஔஷி வந்துட்டு நம்ம யுக்கியை லவ் பண்ணுறா, யுக்கி வந்துட்டு இச்சுவோமி லவ் பண்ணுது, இச்சுவோமி லவ் பண்ணுறதுக்குன்னு ஒரு ரெண்டு பேர் சுற்றிக்கிட்டு இருக்குங்க. சபா ஒரே குழப்பமாக இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் இந்த மாதிரி வெளியில் சாப்பிட வந்திருக்கோம் அப்படின்னோடனே அவன் வந்துட்டு நீ இதை ட்ரை பண்ண, இது சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபிங்கர் ஸ்பெல்லிங்கில் சொல்லுவான். அடுத்து அவள் ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் ஃபிங்கர் ஸ்பெல்லிங் ஈஸியாக இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி அவள்கிட்ட சொல்லி காட்டிகிட்டு இருக்கும்போது அவளும் ம் welcome back அப்படிங்கிற மாதிரி அதே மாதிரி சொல்லி காட்டுவாளா. இவனும் வந்துட்டு நானும் இதே மாதிரி சைன் பண்ணுறது ஈஸியாக இருக்குல்ல, இன்னும் இதை ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம யுக்கி என்ன நினைக்கும்னா, நேற்று ஃபுல்லாக இந்த உலகத்தையே சுற்றி வந்தவன் இன்னைக்கு ஏன் முன்னாடி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான், ஓ இச்சுவோமி எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சி பார்த்துட்டு இருக்கும். அடுத்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா இந்த இச்சுவோமியே போய் பே பில் பே பண்ண போயிடுவான். என்னது இச்சுவோமி பில் பே பண்ணுறானா, இருக்கட்டும் இருக்கட்டும் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருப்பானா. ச்சே நானும் ஒரு வேலை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிட்டு இருக்கும். அடுத்து ரெண்டு பேரும் போய் ஒரு பார்க்கில் உட்காந்துருப்பாங்க. அடுத்து இந்த மாதிரி நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி இச்சு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் ஒரு ஆள்கிட்ட உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணணும் ஷின் அப்படின்னோடனே ஷின்னா அப்படின்னு அது காலு நினச்சிக்கும் போல இருக்கு. ஆஹா அன்னைக்கு கூட பாருக்கு குடிச்சிட்டு வந்தான்ல, ஓ இந்த எம்மா கூட இருந்த பையன், ஆ எனக்கு இப்போ ஞாபகம் வருது, அதாவது எல்லாருக்கும் முன்னாடி நான் அவன்கிட்ட தான் உன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறேன், நான் இப்போ உன்னை கூட்டிகிட்டு போய் அவனை மீட் பண்ணணும்னு நினைக்கிறேன், உனக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே நம்ம யுக்கியும் வேவேமா ஃபோன் எடுத்து மெசேஜ் பண்ணுறதுக்காக வரும். எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன பயம், ஓ ஓ காது கேட்காததை ஏதாவது சொல்லிடுவாங்க நீ நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ச்சே அதை சொல்லணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் அவனோட க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறான், நான் இப்போல்லாம் பேசக்கூடாதுல்ல அப்படின்னோடனே டக்குன்னு அவன் ஜட்ஜி டைப்பெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே சரி மீட் பண்ணலாம், அப்போ நான் என் கையை பிடிச்சிக்கோ, உனக்கு ஏதாவது பிரச்சனை என் கையை வந்து ஒரு ஸ்குவீஸ் பண்ணு, நம்ம அங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோன்னே ஆ அவனோட உலகத்தில் என்னை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி நினச்சிக்கிட்டு இருக்கோம். அங்கே போனோன்னே அந்த பையன் எப்படி ரியாக்ட் பண்ணுவான், என்னது இந்த பொண்ணா அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷனை இதுவே நினச்சி பார்க்கும். ஆனால் கதவை திறந்தோன்னே அந்த ஷின் ரொம்ப நார்மலாக நடந்துக்குவா. ஆ ஏய் இச்சு திரும்பி வந்துட்டியா அப்படின்னோடனே நம்ம யூக்கி ஓ குடிக்காதப்ப இப்படி தான் நடந்துப்பான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்குமா. சரி இது யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இதுவா நான் உனக்கு இந்த பொண்ணை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க போகிறேன், இதுதான் என்னோட கேர்ள் ஃப்ரெண்டு யுக்கி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த ஷின் வந்துட்டு என்ன கேர்ள் ஃப்ரெண்டா அப்படிங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பா அதிர்ச்சியா. நான் இதை ஃபஸ்ட்டு பொண்ணுன்னு நினச்சேன்ப்பா. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆற ஆற.